இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அங்கன்வாடியில் 7783 பணியாளருக்கான புதிதாக வந்து ஆள் சேர்க்கப்படுதுங்க. ஒரு மாபெரும் வேலை வாய்ப்புங்க. யாரெல்லாம் வந்து நீங்கள் 10th 12th முடிச்சுட்டு வீட்டில் வந்து சும்மா எதிர்பார்க்குறீங்களோ அவங்களுக்கான ஒரு அருமையான வேலை வாய்ப்புங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து முக்கியமாக இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு தாங்க இந்த வேலை வாய்ப்பும். 7783 காலத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறது உள்ள டீட்டெயிலில் வந்து நம்ம கிளியராக பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த வேலை வாய்ப்புக்கான போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ஒர்க்கர்ஸுக்கு வந்து 3886 போஸ்ட்டும், மைக்ரோ அங்கன்வாடி ஒர்க்கர்ஸுக்கு வந்து 305 போஸ்ட்டுக்கான வேக்கன்சியும், அங்கன்வாடி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து 3592 காலியிட வேலை வாய்ப்பும் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ், மைக்ரோ அங்கன்வாடி ஒர்க்கர்ஸுக்கு வந்து 12th pass பண்ணியிருந்தால் போதுங்க. அங்கன்வாடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 10th pass பண்ணியிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பிசி உங்களை அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ், மைக்ரோ அங்கன்வாடி ஒர்க்கர்ஸுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, பிசிஎம் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 25லேருந்து 35 வயதுக்குள்ளாடி இருக்கும் அப்ளை பண்ணுற மாதிரியும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து 25லேருந்து 40 வயதுக்குள்ளாடி இருக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிசி, பிசிஎம், பிசிஏ போஸ்ட்டு இவங்களுக்கெல்லாம் டிஎன்சி போஸ்ட்டுகள் வந்து 20லேருந்து 40 வயதுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 45 வயதுக்குள்ளாடி இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கு வந்து 20லேருந்து 43 வயதுக்குள்ளாடி இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா மாத சம்பளம் சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ், மைக்ரோ அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை அங்கன்வாடி ஒர்க்கர்ஸுக்கு வந்து 7700லேருந்து தொடங்கி 24,200 ரூபாயும், மைக்ரோ அங்கன்வாடி ஒர்க்கர்ஸுக்கு வந்து 5700லேருந்து தொடங்கி 18,000 ரூபாயும், அங்கன்வாடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 4100லேருந்து தொடங்கி 12,500 ரூபாய் வரைக்கும் பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு என்ன method of selection process வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுக்கிறாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்பட சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அந்த அப்ளை பண்ணவங்கள முதல்ல வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து இன்டர்வியூ மூலம் வந்து செலக்ட் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 7/4/2025.
ஏப்ரல் வந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 23/4/2025 ஏப்ரல் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. 20 டேஸ் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. உடனே வந்து இந்த வேலை வாய்ப்பு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். இல்லைனா ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம்னு சொல்லிட்டு உங்கள் பக்கத்துலேயே வந்து அங்கன்வாடிக்கான ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதில் போய் நீங்கள் கேட்டாலே போதுங்க. உங்களுக்கு வந்து அதில் வந்து நீங்கள் புகைப்படத்தோட உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மில் புகைப்படம், உங்களோட விண்ணப்பதாரருடைய பெயர், தகப்பனார் கணவர் பெயர், விண்ணப்பதாரருடைய பெயர், உங்களுக்கு வந்து ஆதார் எண் சம்மந்தப்பட்ட டீட்டெயில், உங்களுடைய பேரூராட்சி, கல்வி தகுதி, 12th certificate மற்றும் இது பிறந்த தேதி மற்றும் பூர்த்தியோட வேறு இது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வகுப்பு, நீங்கள் என்ன ஜாதி சான்றிதழாக எதுன்னு அந்த டீட்டெயிலு, விண்ணப்பதாரரோட இருப்பிட முகவரி மற்றும் அதை வந்து நீங்கள் இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. வருவாய்த்துறையில் பெற்ற ஜாதி சான்றிதழ் வந்து நீங்கள் இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி என்று ஏதேனும் ஒன்று வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களை வாக்காளர் அடையாள அட்டைனா வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டைனா குடும்ப அட்டை, ஆதார் அட்டைனா ஆதார் அட்டை கொடுத்துருக்காங்க. மாநகராட்சியா, நகராட்சியா, பேரூராட்சியா, விண்ணப்பதாரரோட குழந்தை உங்களை ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் திருமணம் ஆனவங்களா, திருமணம் ஆகாதவங்களா, ஊனமுற்றவர்களா, இல்லைனா விதவையா, இல்லைனா மாற்றுத்திறனாளி அப்படின்னு உள்ள ஆன்சர் வந்து நிறைய கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவங்களா, இல்லைனா குள்ளமானவர்களா, இல்லைனா அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவங்களா கேட்டிருக்காங்க. அதெல்லாம் இது பண்ணி கீழே உங்களோட சிக்னேச்சரை வந்து சைன் பண்ணி கீழே வந்து நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அந்த நிபந்தனையை வந்து நீங்கள் படிச்சுட்டு கீழே வந்து உங்களோட ஒப்புகை சீட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஒப்புகை சீட்டை நீங்கள் ஃபில் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்தந்த ஊராட்சிக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த வட்டாரம் கொடுத்துருப்பாங்க. அதில் போய் நீங்கள் விண்ணப்பதாரருடைய இருப்பிடத்துக்குட்பட்ட வட்டாரத்தில் ஊரகம் மற்றும் திட்ட நகரம் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் வந்து அணுகி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.